Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்மோடு பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்காக திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து தேர்தல் பணிக்குழு செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராகிய அண்ணன் இள புகழேந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. நான் வணக்கங்கண்ணா.
அனைவருக்கும் வணக்கம். கேளுங்க.
நான் 2 நாளா நாக்பூர்ல 2-3 நாளா தொடர்ந்து கலவரம் நடந்துட்டு இருக்கு. கலவரத்தை கட்டுப்படுத்த முடியாம இருக்காங்க. கலவரத்துல கைது பண்ண கலவரக்காரர்கள் உடனே வந்து விடுதலையும் பண்ணிட்டாங்க. என்ன காரணம், எதுக்காக கலவரம் நடக்குது என்பது குறித்து சொல்லுங்கண்ணா.
அதாவது இன்றைக்கு நாட்டிற்கு தேவையில்லாத வேலைகளை செய்யறது, மக்களுடைய அமைதியான வாழ்க்கையை கெடுக்கிறது, மிகப்பெரிய கலவரங்களை உருவாக்குறது, அதன் மூலமாக எதையாவது பொறுக்கி தின்றது, இப்படிப்பட்ட மிக மோசமான மலிவான ஒரு அரசியலை பாசிச பாஜக ஆட்சி தொடர்ந்து செய்து வருது. அதுல இது மிக முக்கியமா என்னன்னா, தேர்தல் காலம் மற்ற மாநிலங்களில் இருக்கிற இந்த சூழ்நிலையெல்லாம் அவங்க பாருங்க, அவுரங்கசீப். இப்ப என்ன அவுரங்கசீப்புக்கும் வணக்கம். அவுரங்கசீப்பு மறைந்து எத்தனை ஆண்டு காலம் ஆகுது? அவுரங்கசீப்பினுடைய கல்லறைக்கு சமாதிக்கு போறாங்களாம், அதை இடிப்பாங்களாம், உடைப்பாங்களாம். இப்ப என்ன ஆச்சு, எதுக்காக குடிக்கிற அப்படின்ற கேள்வியை நீங்க சிந்திச்சு பார்த்தா தெரியும் பாரதிய ஜனதா என்பது எவ்வளவு மோசமான ஒரு தற்குறியான தன்னல அமைப்பு என்பது. ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்திய டெல்லியில இதற்கு முந்தி அவுரங்கசீப் பேர்ல ஒரு ரோடு இருந்தது, சாலை, அதை முடிச்சாங்க. அந்த சாலையின் பேரை வேற பேர் வச்சுக்கிறோன்ட்டு நாங்க அதெல்லாம் கூட சரி ரைட் போன்னு போகலாம். ஆனா இப்ப இதை உடைப்பேன், இதை அடிப்பேன், இதை முடிப்பேன் அப்படின்னு சொல்றது எவ்வளவு தவறான காரியம். அதை
அவர் வந்து இந்து கோயில்லாம் உடைச்சாரு, இடிச்சாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
இந்து கோயிலை இடிச்சாரு உடைச்சாருன்னு குற்றச்சாட்டு சொல்றவனுங்க எத்தனை நூறு ஆண்டுகளுக்கு பிறகு அவர் கபல கல்லறைக்கிட்ட போய் நிக்கிறாங்க. அப்ப இதுல இருந்தே தெரியல உங்களுக்கு, இவர்கள் இட்டு கட்டி எதை வேணாலும் எப்ப வேணாலும் பேசக்கூடியவங்க. இப்ப பாருங்க, இவனுங்களுக்கு பாபர் மசூதியை இடிச்சு அயோத்தி இது வந்து ராமன் கோயில் கட்டுறன்னு பல்லாயிரம் கோடியை திருடி தின்னி ஊழல் தின்னானுங்க. ராமன் சிலை மேல மழை தண்ணியே பெய்யுது. இவனுக்கு ராமனும் முக்கியம் இல்லை, ஒண்ணும் முக்கியம் இல்லை. இவர்களுக்கு மத பிரச்சனையாக இஸ்லாமியர்கள் தாக்குறாங்க. நான் இப்ப பகிரங்கமா ஒண்ணு சொல்ல விரும்புறேன், இந்துக்களுக்கு உண்மையிலேயே கெடுதி செய்வது பாரதிய, அதை முதல்ல எழுதி வைக்கணும். ஏன்னா தேவையில்லாம இப்ப அவுரங்கசீப்பினுடைய கல்லறை கிட்ட போய் RSS பஜ்ரங்கள்னு இந்துக்கள் அமைப்பு நாங்க சொல்றானுங்க. உலக அளவுல இஸ்லாமியர்கள் அதிகம் இருக்காங்க. உலக அளவுல இஸ்லாமியர்கள் வாழ்கிற நாடுகள்ல இந்துக்களும் இவர்கள் குறிப்பிட்ட இந்துக்களும் வசிக்கிறாங்க. அந்த இந்துக்கள் அமைதியான வாழ்க்கை நடந்துகிட்டு இருக்கிறாங்க. இவர்களால் இவங்க இந்த செய்யற இந்த காரியத்தால அங்க நல்ல அமைதி வாழ்க்கை வாழக்கூடிய இந்துக்களுக்கு பிரச்சனை வந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? உன்னால் தானே வந்தது, உன்னால் தானே அது கேடு வந்தது. குடும்பங்களையும் பிள்ளை குட்டிகளையும் வைத்துக் கொண்டு அவங்க வாழ்றாங்களே, அதுக்கு நீ பாதுகாப்பாக எல்லாரும் இருக்கிற இடத்துல இவனுங்க இங்க கலவரத்தை உண்டாக்கி அங்க இப்படிப்பட்ட நிலை வந்தால் இந்துக்களாக இருப்பவர்களுக்கும் கொடூரமான ஒரு நிலையை உருவாக்குவது பாஜக என்பதையும் நாம யோசிச்சு பார்த்தா தெரியும். இதுல அடுத்து அவர்களுக்கு இது பண்ணி பாத்தீங்கன்னா தொடர்ந்து இப்படித்தானே செய்யறாங்க. இப்ப கோத்ரா கலவரம் இருந்தது, இந்த பாபர் மசூதிலாம் முடிஞ்ச உடனே குஜராத் கோத்ரா கலவரம். கோத்ரா கலவரத்தப்ப யாரு சீஃப் மினிஸ்டரு? மிஸ்டர் Modi.
modi.
எதுக்கு அதை நினைவுபடுத்துறோம்னா, இந்த கேள்விக்கு இன்னைக்கு அவுரங்கசீப்பினுடைய கல்லறையை வந்து உடைப்போம் இடிப்போம்னு சொல்லிட்டு இங்க நாக்பூர்ல போய் பிரச்சனை பண்றானுங்களே, அதுக்கு அதை வந்து தொடர்பு இருக்குன்றதுக்காக நான் அந்த கோத்ராவை சொல்றேன். எப்படி தொடர்புன்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதலமைச்சராக இருந்த நரேந்திர modi வேடிக்கை பார்த்தார், எல்லாருக்கும் தெரியும். நூற்றுக்கணக்கான பேர் செத்து போனாங்க. செத்து போனா அப்போ 3 நாளைக்கு காவல்துறை அதிகாரிகளை முதலமைச்சர் உயர்நிலையில் உட்கார்ந்து கொண்டு 3 நாளைக்கு நீங்கெல்லாம் எதையும் கண்டுக்க கூடாது, பேசாம உங்க வேலையை பார்க்கணும், எந்த பிரச்சனையும் போகாதீங்க அப்படின்னு சொல்லி காவல்துறை சேர்ந்ததெல்லாம் கொஞ்சம் நவந்து போய் எல்லாம் வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சு பல பேர் அங்க செத்து போனாங்க. அதான் ஒண்ணு, ரத்தம் ஓடி 3 நாள் வரைக்கும் காவல்துறை செய்யல. பிறகு இது எப்படி நமக்கு தெரியும்னா, விசாரணை கமிஷன் அமைச்சு பிறகு கோர்ட்டில் இருக்கும்போது ஒரு ஐஜி ஒருத்தர், ரிட்டையர்டு ஐஜி, அன்னைக்கு ஐஜியா இருந்தவர், ரிட்டையர்டு ஐஜி, அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட், எங்களுக்கு அரசாங்கமே முதலமைச்சர் மூலமாக எங்களுக்கு கூப்பிட்டு 3 நாட்கள் நீங்கள் எதையும் செய்ய வேணாம், யாருக்கும் இது பண்ணிக்கிட்டு போக வேணாம், பாதுகாப்புக்கு நீங்க உங்க வேலையை போய் சொந்த வேலையை பாருங்க என்று எங்களை நிறுத்தி கலவரத்தை உருவாக்கியதே இந்த சீஃப் மினிஸ்டர் அவர்களும் அந்த அரசு தான் சொன்னாங்க. ஒரு ஐஜியுடைய ஸ்டேட்மெண்ட். அப்ப என்ன அர்த்தம்? எப்படிப்பட்ட முதலமைச்சராக இருந்த மிஸ்டர் நரேந்திர modi இப்ப பிரைம் மினிஸ்டரா வந்து உட்கார்ந்தா நாக்பூர்ல இப்படி நடக்கதான் செய்யும். இதுக்கு என்னென்ன திட்டம் போட்டு இதில் என்னென்ன சதிகாரங்களை பண்ணிட்டு எத்தனை இஸ்லாமியர்களை கொல்லலாம் என்பது மட்டுமல்ல, இஸ்லாமியர்களை கொண்டு விட்டு கலவரத்தை உருவாக்கி அங்கங்க ரணகலத்தை உருவாக்கலாமா என்ற ஒரு செயலும் இதன் உள்ள இருக்கிறத நாம பார்க்க வேண்டியதா இருக்கு. மேலும் உங்களுக்கு இது சம்பந்தமாக பல்வேறு பிரச்சனைகள் பல இடங்கள்லயும் கிளம்பிடுச்சுமா. இப்போ இந்த விஷயத்தை குறித்து, இந்த சம்பவத்தை குறித்து என்ன சொல்றாங்க தெரியுமா? தெளிவா நார்த் இந்தியாவிலேயே, இப்ப நம்ம நாட்டுல நம்ம திராவிட மண்ணிலிருந்து தந்தை பெரியாரின் கொள்கை மண்ணிலிருந்து மட்டும் இல்ல, அங்கேயே வட மாநிலத்திலும் பல கருத்துக்கள் விதைக்க வளர ஆரம்பிச்சிருச்சு. அதை நம்ம வந்து மொழி பிரச்சனையிலேயே பார்க்கணும். நம்முடைய முதலமைச்சர் எங்களுடைய தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் இன்னைக்கு இந்தியா முழுக்கவும் சமூக நீதியை விதைத்திருக்கிறார், மொழி பிரச்சனை இருமொழி கொள்கையை விதைத்திருக்கிறார். அதை போல எல்லா இடத்துலயும் இப்ப கேள்விகள் வந்துருச்சு பாருங்க. அவங்க கேட்டு இருக்கிறது என்னன்னு கேட்டா, அதாவது சிவாஜி மகனுடைய மராட்டிய சிவாஜி இருக்கார்ல,
மராட்டிய மன்னர்
மன்னர் சிவாஜி வந்து அந்த சனாதன தர்மப்படி நீ அமைச்சராக மந்திரி இது அரசனாக கூடாதுன்னு சொல்லி தடுத்து, இந்த ஐயருங்க பார்ப்பனர்கள் போய் தடுத்து, பிறகு அதுக்கு வெள்ளிகளையும் அதையும் தங்கத்தையும் அவங்க விலையா வாங்கிக்கிட்டு அவரை வந்து பதவியில ஏற்றிருந்து அண்ணாவே குறிப்பிட்டு சிவாஜி கண்ட இந்துஸ்தான் ஒண்ணு வரும். அந்த சிவாஜியுடைய மகன், அந்த மகன் சம்பாஜி. அந்த சம்பாஜியினுடைய கதையை படமாக திரைப்படமாக எடுத்து அதுதான் சவ்வான்னு ஒரு இந்தி திரைப்படமா. அந்த திரைப்படத்துல தேவையில்லாத காட்சிகளை ஏராளமாக இணைத்து பிணைத்து அதுலதான் உங்களுக்கு அவுரங்கசீப்பினுடைய இதெல்லாம் வந்து பெருசா கிளம்புறதுக்கான ஒரு நிலையை இந்த படத்தின் மூலமாக உருவாக்கி இருக்காங்க. அந்த படம் தான். அதனாலதான் சட்டமன்றத்துல சமாஜ்வாடி எம்எல்ஏ என்ன பண்றாரு ஒருத்தர், சட்டமன்றத்துல மராட்டியத்துல சமாஜ்வாடி எம்எல்ஏ மிக தெளிவாக எழுந்திருத்து, இஸ்லாமிய மன்னர் அவுரங்கசீப் அனைவருக்கும் நல்லது செய்திருக்கிறார், நாம் அவரை இஸ்லாமியர் என்று ஒதுக்கக்கூடாது, ஒரு அரசராகத்தான் அவர் வாழ்ந்திருக்கிறார், ஆகவே அவுரங்கசீப் வாழ்க, அவுரங்கசீப்பினுடைய கொள்கை வாழ்க அப்படின்னு மராட்டிய சட்டமன்றத்துல சமாஜ்வாதி கட்சியினுடைய
எம்எல்ஏ அங்க இருக்காங்களா மராட்டியத்துல? அவங்க வந்து பேசுனாங்க.
சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்எல்ஏ அவர் வந்து தனியா என் சட்டமன்றத்தை கத்துறார், முழக்கப்படுறார், பேசுறார். இப்படி பேசும்பொழுது அவையில ஒரே ஒரே கூச்சலும் குழப்பமும் எல்லாமே வந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணிட்டு அதனுடைய விளைவாகத்தான் அப்பதான் என்ன சொல்லிட்டானுங்க, நாங்க சமாதியை உடைக்கிற போராட்டத்தை செய்ய போறோம்னு சொல்லிட்டு முதல் பகுதியாக நாக்பூர் மஹால் பகுதியில சிவாஜி சிலை, மராட்டிய சிவாஜி சிலைக்கு பக்கத்துல போராட்டமும் செஞ்சாங்க. செஞ்சுட்டு இங்கேயே கலவரத்தை உண்டாக்கி அப்பதான் மத நூலை எரித்ததாக, அது கவனிக்கணும்,
புராண
இஸ்லாமியருடைய மத நூலை அதில் எரித்ததாக ஒரு பிரச்சனை கிளப்பி விட்டானுங்க. எங்க பார்த்தாலும் உடனே அந்த மாதிரி அந்த மக்கள் வந்து வேகமாக வந்து இவர்களை தாக்க வருவது, அடிக்க வருவது என்ற மாதிரி ஒரு நிலையை உருவாக்குறாங்க. நான் என்ன சொல்றேன், இந்த கதையை எழுதியிருக்கிறான், நம்ம அதை புரிஞ்சுக்கணும். கதையை இவர்கள் எழுதியிருக்கிறாங்க, கதை வசனத்தை சீனை போட்டிருக்கான் பாரு. அங்க போய் சிவாஜி சிலை பக்கத்துல போராட்டமா, அங்க எரிப்பாங்களாம், அவருங்க உருவ பொம்மையை எரிப்பாங்களாம். எரிக்கும் பொழுது அதுல இந்த மத நூலும் போய் மாட்டிக்குது, மத நூலும் எரிஞ்சு போச்சுன்னு இவர்களே பரப்புவார்களாம். இவர்களை சார்ந்தவர்களே கொஞ்சம் பேரை சுத்தி வச்சுக்கிட்டு கூட கல்லால கூட அடிப்பாருங்க. அடிச்சுட்டு இஸ்லாமியர்கள் தான் ஓடியாந்தாங்கன்னு இவனுங்க இருக்கக்கூடிய கோபத்திலையும் கூட்டத்துக்கும் அவங்க ஏன் வரப்போறாங்க? ஆனால் வந்ததாக சொல்லி ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கி அதனுடைய விளைவாகத்தான் இங்க வதந்தி, வாகனங்கள்லாம் தீ வைப்பு, வீடுகள் எல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறது, எல்லாமே நடந்துடுச்சு, இப்பவே நடந்துடுச்சு. இதெல்லாம் நடந்துட்ட பிறகு, கலவரம்லாம் வந்துட்ட பிறகு அது வந்து வதந்தி, மத நூலை எரிச்சது என்பது வதந்தி அப்படின்றதும் பிறகு போலீசார் மூலமாக சொல்லப்படுது. ஆனால் இதுல தேவேந்திர பட்னவிஸ், யார் தேவேந்திர பட்னவிஸ்?
முதல்வர், மகாராஷ்டிரா முதல்வர்.
முதலமைச்சர். அவர் முதலமைச்சர். அவர் பாருங்க, அவுரங்கசீப் சமாதியை அகற்ற கோரி விஸ்வ இந்து பரிஷத் பஜ்ரங் தள் போராளிகள், போராட்டக்காரர்கள் சமாதி உருவ பொம்மை, சமாதியை உருவமாக செஞ்சு சமாதி உருவ பொம்மையை எரித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு வன்முறை பெரிதாக வளர்ந்து விட்டது. இது ஒரு திட்டமிட்ட சதியாகவும் தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு வன்முறையில சட்டப்படி நடவடிக்கை இவையெல்லாம் இருக்கும் பொழுது பெட்ரோல் குண்டுகளை வந்தவர்கள் வீசியிருக்கிறார்கள், பெட்ரோல் குண்டுகளை வீசியிருக்கிறார்கள், போலீசார் விசாரணை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு பெரிய அளவிற்கு எல்லா தகவலையும் எல்லாத்தையும் குழப்பி விட்டு மத கலவரங்களை உருவாக்குனா, அதற்கு மேல உத்தவ் தாக்கரே சிவசேனா இருக்குல்ல, சிவசேனாவை இவனுங்க வந்து ஒரு கூட்டணி வச்சுக்கிட்டானுங்க.
ஆமா.
அதுல தெளிவாக உத்தவ் தாக்கரே அவருடைய பெயர்ல இருக்கிற சிவசேனா இருக்குல்ல, அந்த சிவசேனாவினுடைய கட்சியின் மூத்த தலைவர் ஆதித்ய தாக்கரே, ஆதித்ய தாக்கரே என்பவர் என்ன தெரியுமா சொல்லிட்டார்? மிக தெளிவாக ஸ்டேட்மெண்ட் பத்திரிகையாளர் கூப்பிட்டே சொல்லிட்டார், பிஜேபி கூட்டணி அரசு மராட்டியத்தை, மகாராஷ்டிரத்தை மணிப்பூராக மாற்றுவதற்கு முயற்சி செய்கிறது. அங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் ஒருத்தர் முக்கியமான தலைவர், மணிப்பூராக மாற்றுவதற்கு, மகாராஷ்டிரத்தை மாற்றுவதற்கு பிஜேபி முடிவெடுத்து விட்டதுன்னு தெளிவாகவே அடித்து இருக்கார். அப்போ அவுரங்கசீப்ன்ற பிரச்சனையை இவர்களுக்கு என்ன வந்து இதை எடுத்துக்கிட்டு இவ்வளவு ஆட்டம் ஆடுகிறார்கள், இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது அந்த தலைவர்கள் சொன்ன ஸ்டேட்மெண்ட்டே நம்ம சொல்றோம். அந்த தலைவர்கள் மூலமாகத்தான் இன்னொன்னு ரொம்ப ஒரு நம்மளுக்கே ஒரு ஆச்சரியமான ஒரு செய்தி என்னன்னா, அவுரங்கசீப் அந்த இதை வந்து ஒரு பிஜேபியினுடைய இது சாரி மத்திய பிரதேசத்துல, மத்திய பிரதேசத்தின் ஜபல்பூர், மத்திய பிரதேச ஜபல்பூர் மாவட்டத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் ரேகா, மத்திய பிரதேச மாவட்டத்தினுடைய ஜபல்பூர்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர் ரேகா, ரேகா என்ன சொல்றாங்க தெரியுமா? அவுரங்கசீப் தன் சகோதரனை தலையை வெட்டி தந்தை ஷாஜகானிடம் தந்தார். தந்தை ஷாஜகான் சொல்லியதால் அதை செய்தார். அதை போலவே பரசுராமன் தந்தையினுடைய உத்தரவை நிறைவேற்ற தன் தாய் ரேணுகாவின் தலையை துண்டித்தான். துண்டித்து தன் தந்தையிடம் கொடுத்தான். அந்த பரசுராமனுக்கு கோயில் கட்டி நீங்க கும்பாபிஷேகம் பண்ணி கொண்டாடுறீங்க, டெய்லி கும்பிடுறீங்க. இதுல அவுரங்கசீப் என்ன தப்பு பண்ணிட்டாரு? பரசுராமனை ஏற்றுக்கொள்கிற நீ ஏன் அவுரங்கசீப்பை ஏற்றுக்கொள்ளல? எப்படிப்பட்ட கேள்வியே அங்கிருந்து அவர்கள் கேட்கிறார்கள் என்றால் நாம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு மேலேயே இன்னும் ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க தெரியுமா? அவங்க இல்ல, இன்னொரு தலைவர் அழகா சொல்றாரு, அவுரங்கசீப்பை கொடூரக்காரன், கொடுமையாளன் என்று நீங்கள் சொன்னால், RSS Bajrang Dal Bharatiya Janata சொன்னால், நரேந்திர modi க்கு நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம், காந்தியை கொலை செய்த கோட்சே மிக பெரும் கொடூரக்காரன் அல்லவா, மிகப்பெரிய கொடுமையாளன் அல்லவா? காந்தி படுகொலையை பற்றி, கோட்சேயை பற்றி விசாரிக்க நீங்கள் தயாரா? விவாதிக்க தயாரா? விசாரிக்கல, விவாதிக்க தயாரா? விவாதிக்க தயாராக இருந்தால் நாங்கள் அவுரங்கசீப்பை பற்றி நாங்கள் விவாதிக்க வருகிறோம். இந்த கலவரம் என்பது மராட்டிய மாநிலத்தை நாசமாக்க நீங்கள் போட்ட சதி. அதனால்தான் மராட்டிய மாநிலத்தாகவே மாற்றுவதற்கு முடிவெடுத்திருக்கிறார்கள் அப்படின்ற கருத்தையும் இப்ப பரவிட்டாங்க. அப்போ எதை நோக்கி பாரதிய ஜனதா போகுது? RSS, Bajrang Dal எல்லாமே யார்? modi யாரு? அயோத்தியில ராமர் கோயிலை இடிச்சு தள்ளும் போது modi ஊர்வலத்துல போய் அமித்ஷாவும் modi யும் முன்னால ஆடிட்டு போனவங்க, கையில தடிகளை எடுத்துக்கிட்டு குண்டாந்தடி எடுத்துக்கிட்டு. அப்படிப்பட்டவங்க தான் இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர், உள்துறை அமைச்சர். அவர்கள் அவுரங்கசீப் கிட்ட போறாங்கன்னா அதோட மட்டும் இல்ல, அடுத்து தாஜ்மஹாலை உடைக்கணும்னு இப்படி ஒவ்வொன்றாக சொல்லி வடக்கை இந்த பிரச்சனையை முடிச்சு தெற்க வருவதற்கும் பார்ப்பார்கள். நம்ம மாநிலத்துல, நம்ம தமிழ் மாநிலத்துல பெரியார் நாட்டுல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய திருமகனுடைய ஆட்சியில, தளபதி ஆட்சியில திருப்பரங்குன்றத்துல ஒரு கலவரத்தை உருவாக்க பிளான் பண்ணானுங்க. ஆனா அந்த பிளான் வந்து அடியோட முறியடிக்கப்பட்டு அனைவரும் அங்கு சமமாக எல்லாரும் சகோதரத்துவத்தோடு இன்னைக்கும் நல்லா இருக்கிறாங்க. நல்லா இருக்கிறதே பிடிக்காத பாரதிய ஜனதாவிற்கு அதனுடைய செயலுக்கு உதாரணம் தாமா இப்ப அவுரங்கசீப்பு சமாதி கிட்ட போயிருக்கிறது. அங்க இருக்கிறவங்களை இப்ப திருப்பி அடிக்கிறாங்க. நல்ல தெளிவாக முடிவு எதிர்காலத்தில் மக்கள் எடுப்பார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கு.
நல்லதுங்கண்ணா. இப்போ இந்த இது ரயில்வே தேர்வு வாரிய இது அந்த பிரச்சனை இப்ப திடீர்னு எக்ஸாம் ரத்து பண்ணிட்டாங்களே, அது எதனால, எப்படி இந்த மக்கள் மாணவர்கள் வந்து அதை எப்படி எதிர்கொள்வாங்க? ரொம்ப மாணவர்கள் வந்து அச்சத்துல இருக்காங்க, அது குறித்து சொல்லுங்க.
அதாவது ரயில்வே போர்டினுடைய எக்ஸாம், ரயில்வே போர்டினுடைய எந்த எக்ஸாமாக இருந்தாலும் தமிழ்நாடு போல கல்வியிலே முதன்மையானது என்பதற்காக நம்ம சொல்லல. தமிழ்நாடு போல அமைதியான ஒரு மாநிலத்தில், எந்த விதமான சிக்கலும் பிரச்சனையும் எப்பொழுதுமே வராத ஒரு நல்ல மாநிலத்தில், கல்வியாளர்கள் நிறைந்த மாநிலத்தில் தான் எக்ஸாம் வைப்பாங்க. எந்த எக்ஸாம் வச்சாலும் இங்க வந்து ப்ராப்பரா நடந்து அழகா செய்து கொடுக்கறது இங்க இருக்கிற ஆட்சியும் செய்து கொடுப்பாங்க, எல்லாருக்கும் தெரிஞ்சது. இந்த மாதிரியான நேரத்துல ரயில்வே போர்டு எக்ஸாம் 6000 போஸ்ட் வருதுன்னா அதுக்கு தமிழ்நாட்டுல சென்டர் கிடையாது, தேர்வு எக்ஸாமினேஷன் சென்டரே கிடையாது, தேர்வு மையம் கிடையாது. ஏன் மையம் கிடையாது, என்னத்துக்கு கிடையாது, இதே மாதிரியே ஒவ்வொரு தடவையும் செய்யறீங்களே, இது என்ன நியாயம் அப்படின்னு கேட்கும்போது இங்க உடனே பார்த்து வைக்க முடியலன்னு சொல்லிட்டு 1500 கிலோமீட்டர் தாண்டி போய் வைக்கிற ஆந்திரா தெலுங்கானா பக்கம். இன்னும் அவனுங்களுக்கு என்னன்னு கேட்டா, இந்த தமிழ்நாட்டுக்காரனுங்க பரீட்சை எழுதுனா பாஸ் பண்ணுவானுங்க, பாஸ் பண்ணிட்டா நிறைய போஸ்ட் தமிழர்களே வந்துருவாங்க. அது ரயில்வேல வரக்கூடாது. ரயில்வேல வந்து இவனுங்களை வர விடாம செய்யணும்னா இந்த மாதிரி எதையாவது பண்ணா தூக்கி போட்டா நிறைய பேர் எக்ஸாம் எழுத வரமாட்டேன்னு நினைச்சான். 1000த்திற்கு மேற்பட்டவர்கள் தேர்வு எழுதுவதற்கு போய்விட்டார்கள். அங்கேயே போயிட்டாங்க நம்ம ஆளுங்க எக்ஸாம் எழுதுறதுக்கு. அது தெரிஞ்ச உடனே அப்படியே தள்ளி வச்சுட்டாங்க, வேற ஒண்ணுமே கிடையாது.
ஆமா ஆமா.
இவங்க போனா இவங்களே எழுதிட்டா இவங்க நிறைய பேர் வந்துருவாங்க.
ம்.
ஏற்கனவே இவர்களை அதிகம் பேரா வேலைக்கு எடுக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்க 1500 கிலோமீட்டர் தள்ளி வைக்கிறோம். அங்கேயும் வந்துட்டானுங்க எழுதுறதுக்கு. இவர்களுக்கு முழுமையான இடம் கிடைக்க விடக்கூடாதுன்னு சொல்லி ஒத்தி வச்சுட்டானுங்க. இப்ப நாம கடுமையான எதிர்ப்பை தெரிவித்து மீண்டும் எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய இளைஞர்கள் பங்கேற்கிற அளவிற்கு உடனடியாக தேதியை அறிவிக்கணும்னு நம்ம கேட்டிருக்கிறோம்.
சரிங்க.
எந்த இதுலையுமே தமிழ், தமிழ்நாடு, தமிழர்கள் அப்படின்னா ஒரு பார்வையே அவர்கள் தனியா தான் பார்ப்பாங்க. அதுக்கு இதெல்லாம் ஒரு பார்ப்பானுங்க, இதெல்லாம் பார்ப்பானுங்கன்றதுக்கு இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு.
ம். சரிங்கண்ணா. இது இப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்தா மாணவர்களோட நிலை தான் கேள்விக்குறியாகும். அவங்க ப்ரிப்பேர் ஆகி போயிருப்பாங்க, பல ஆயிரங்கள் செலவு பண்ணியிருப்பாங்க. இங்கிருந்து தெலுங்கானா போகணும்னா எவ்வளவு செலவாகும்?
ஆமாம்மா, இப்போ செலவும் செய்து படிக்கவும் செய்து எக்ஸாமினேஷனுக்கு தயாராகவும் போகும் பொழுது இப்படி இல்லைன்னா மனசுல அது எவ்வளவு வலிக்குன்றது சொன்னீங்க. மனசில் வலி மட்டுமல்ல, அது எவ்வளவு பெரிய காயத்தை உருவாக்கும்.
ம்.
காயம் ஆறாது. அதை எப்ப எங்க இந்த இளைஞர் படை காட்டணுமோ அங்க காட்டுவாங்க. அதை இவங்க வந்து தெளிவா எல்லாரும் புரிஞ்சுக்கணும். எதுக்காகன்னா அவர்கள் அப்படித்தான். இப்ப மத்திய பிரதேசத்துல இன்னைக்கு வந்து செய்தியை பாருங்க, மத்திய பிரதேச ஜபல்பூர்ல ஒரு கிராமத்துல பொது கிணறு, ஏற்கனவே அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் பொது கிணத்துல வந்து குளிக்கிறதுக்கு தண்ணி எடுக்கிறதுக்காக போராட்டம் பண்ணார் இல்லையா?
ஆமா.
அப்படிப்பட்டவருடைய இந்த மண்ணுல வீராம்பார் பொது கிணத்துல தண்ணீர் இறைத்து குடித்தார்கள். யாரு? 6 ஸ்டூடெண்ட்ஸ், பள்ளிக்கூடம் சின்ன பசங்க, சிறுவர்கள். அவர்கள் தலித் எஸ்சி.
ம்
அவங்கள அந்த ஊர்ல இருந்த இந்த RSS BJP காரர்கள் போய் ஒரு கைத்தலை கட்டி, என்ன இப்ப நடக்கிறது 2025ல நேற்று முன்தினத்துல நடக்குது, கைத்தலை கட்டி இழுத்துக்கிட்டு வந்து மனிதமே இல்லாமல் கடுமையாக தாக்கியிருக்காங்க. சுத்தி சுத்தி குடிப்பியா குடிப்பியா, தண்ணியை தொடுவியா, இங்க வருவியான்னு அடிச்சு ரணகலமாக்கி, அதுக்கு பிறகு உயிர் அப்படியே தடுமாறி கிடக்கும்போது கீழே ரோட்ல போட்டுட்டு போயிருக்கானுங்க. அப்புறம் எல்லாம் ஓடியாந்துருக்காங்க, மத்தவங்க ஊர்க்காரங்க வந்திருக்காங்க, வந்து காப்பாத்து.
ம்
இது நேற்று இதுதான் பிஜேபி, இதுதான் RSS. இதனாலதான் அவருக்கு சமாதியை பார்த்தவன் குதிக்கிறான், தாஜ்மஹாலை உடைக்கணும்ன்றான், அயோத்தி கோயிலை கட்டி இங்க வந்து பாபர் மசூதியை உடைக்கணும்ன்றான். இங்க என்னன்னு கேட்டீங்கன்னா ரயில்வேல நம்ம யாருமே போகக்கூடாதுன்றான். மத்திய அரசாங்கத்தினுடைய அனைத்து அலுவலகங்களையும் பேங்க் உட்பட, சென்னையில ஒரு பேங்க்ல பிரச்சனை நடக்கல, ஒரு அம்மா போய் பணம் எடுக்கிறதுக்கு போய் உனக்கு ஹிந்தி தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு தெரியாதுன்னா ஹிந்தி தெரியாதவங்களுக்கு பணம் கொடுக்க மாட்டேன்னு சொன்னான் ஒரு பாவி. அவனுங்க எதிர்த்து அந்த பெண்கள் போராட்டம் பண்ணி திருத்தி விட்டாங்க ஊரை விட்டே ஒரு மேனேஜர் ஓட்டு.
ம்.
ஏன்னா அவனை நார்த் இந்தியால இருந்து போட்டு. இதை போல ரயில்வே நிலையங்கள்ல எல்லா இடங்களிலும் வட மாநிலத்தவர்களை போஸ்டிங்ஸ் போட்டதுனால ஏராளமாக கடந்த 2 வருஷத்தில் விபத்துக்கள் ஏற்பட்டதா இல்லையா? அந்த விபத்துக்கள் ஏற்பட்டதற்கே என்ன காரணம் சொல்றாங்கன்னா மொழி புரியல. எந்த மொழியுமே புரிஞ்சிக்காம அவர்கள் உத்தரவுகளை தப்பு தப்பா புரிஞ்சுக்கிட்டு நாசமாக்குறாங்க. இதெல்லாம் வந்து இந்த பிஜேபி என்றைக்கு இந்திய துணைக்கண்டத்திலிருந்து அகற்றப்படுகிறதோ அன்னைக்குதான் இந்தியாவிற்கு விடுதலை. இந்தியாவிற்கு விடுதலை வரணும். இந்தியாவை வந்து அடிமைப்படுத்தி வச்சிருக்கிறான், விடுதலை வரணும்.
இது இரண்டாவது சுதந்திர போரா?
ஆமா, விடுதலை போர், சுதந்திரமே நமக்கு வேணாம், விடுதலை போர். நம்ம விடுதலை போராளிகளாகவே இருப்போம்.
ம்.
விடுதலை போர் இது தமிழனுக்கும் திராவிடத்துக்கும்.
சரி.
அது இன்னும் என்னென்ன நடக்குமோ நம்ம சொல்ல முடியாதுமா. ஆனா தமிழ்நாட்டுல நாம எச்சரிக்கையாக இருக்கிறதுக்கு காரணம் நம்முடைய அரசு இருக்குது, நம்முடைய மக்களுடைய வாழ்க்கைக்கு பாதுகாப்பு இருக்கு, அங்க எதுவும் கிடையாது. அதுக்குதான் இதெல்லாம் உதவும்.
நன்றிங்கண்ணா, நன்றி, வணக்கம்.